அக்கினியில் நடந்து வந்தோ ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா தண்ணீரை கடந்து வந்தோ நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா உங்க கிருப எங்களை விட்டு இமைப்பொழுதும் விலகலப்பா உங்க கிருப எங்களை விட்டு இவை பொழுதும் விலகலப்பா எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் செங்கடலை நீர் பிளந்தே செம்மையான பாதை தந்தே ஏரி கோட்டைகளை உம் யோசனையால் தகத்தி கோலியாத்தின் கோசங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர் கோலியாத்தின் கோசங்களை ஒரு நொடியில் வென்று எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமைய பொன்னாக மாற்றிவிட்டே புது இருதயம் தந்துவிட்டீர் எங்கள் தலையை என்னை நாள் செய்து விட்டீர் எங்கள் தலையை என்னை நாள் செய்து விட்டீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் வருடங்களை உமது கிருபை நாள் கடந்தோம் இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம் எங்கள் ஆயுள் உள்ளவரை நாமத்தை உயர்த்திடுவோம் எங்கள் ஆயுள் உள்ளவரை நாமத்தை உயர்த்திடுவோம் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் அக்கினியில் நடந்து வந்தோம் ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா தண்ணீரை கடந்து வந்தோம் நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா உங்க கிருப எங்களை விட்டு பொழுதும் விலகலப்பா உங்க கேப எங்களை விட்டு பொழுதும் விலகலப்பா எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் கண்மலை நீர்